அடுத்த சுடர் ஏற்றுவதற்கு எமது அமைப்பின் போசகர் விசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வந்து அந்த இருக்கவே இல்லைடா, அதுக்கிடையில் அவரை கூப்பிட்டுட்டானே.
எங்காதான் வெயிட்டிங்.
Canada, our home and native land, true patriot love in our love's command. With glory hearts we see thee rise, the truth strong and free. From far and wide, O Canada, we stand on guard for thee. God keep our land glorious and free. Oh, Canada, we stand on guard for thee. Oh, Canada, we stand on guard for thee.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே.
शिव शम्भो स्वयम्भो ॐ शम्भो शिव शम्भो स्वयम्भो ॐ शम्भो शिव शम्भो स्वयम्भो.
திரு விசு கணபதி பிள்ளை அவரை பற்றி நான் ஒரு விடயத்தை கூற வேண்டும். அவர் எமது பெரிய கல்லாற்றைச் சேர்ந்தவர் என்பதிலே நாங்கள் பெருமை கொள்கின்றோம். உங்களை கடவுள் ஆசீர்வதிக்க வேண்டும். நீண்ட ஆயுளை தந்து உங்களுக்கு நல்ல மனநிறைவையும் தந்து மீண்டும் தொடர்ந்து மக்களுக்கு நீங்கள் சேவை செய்ய வேண்டும். திருமதி பரமேஸ்வரி அவர்களையும் நாங்கள் உங்களுக்காக கூற வேண்டும். திருமதி பரமேஸ்வரி அவர்களுடைய தந்தையார் எமது பெரிய கல்லாறு கிராமத்திலே முதல் முதல் வானொலி கலைஞர். அவரை வானொலி ரேடியோ தம்பிப்பிள்ளை ஐயா என்றுதான் கூப்பிடுவார்கள். வானொலி புகழ். அப்படிப்பட்ட ஒரு வானொலி புகழ் குடும்பத்தில் இருந்து வந்தவர். எமது ஊருக்காக பல கலை பயணத்திலே பங்கெடுத்திருக்கின்றார். இங்கும் கூட புலம்பெயர்ந்து வந்தாலும் சந்தியாராகம் என்ற ஒரு நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து எமது ஊருக்காக பெருமை சேர்த்திருக்கின்றார். ஈழம் சாவடி நிகழ்ச்சிகளிலே பல பாடல்களை பாடியிருக்கின்றார். தற்போது கூட அவர் பிரம்டனிலே இருக்கின்ற மரபு திங்கள் நிகழ்விலே கலந்து அங்கே ஒரு நடனம் ஒன்றை ஆடிய வண்ணம் இங்கே இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு பாடலையும் வழங்க வந்திருக்கின்றார். இங்கே மீண்டும் ஒரு பாராட்டு கரகோஷம் வழங்க வேண்டும். எங்களுடைய அருமை அம்மா திருமதி பரமேஸ்வரி அவர்கள் நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ வேண்டும். உங்களுடைய பிரார்த்தனைகளிலும் அவரை இணைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் அவர் கலைச்சேவை செய்ய வேண்டும். எம்முடைய அமைப்புக்கும் அவர் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள் ஆன்டி. எங்கே நன்றி. இந்த கௌரவத்தை ஏற்ற திரு கணபதி பிள்ளை மதுபாஸ்கரன் அவர்களுக்கும், இந்த கௌரவத்தை வழங்கி வைத்த திரு வில்வராஜா அவர்களுக்கும் இங்கே மீண்டும் ஒரு பாராட்டு கரகோஷம் நீங்கள் உற்சாகமாக வழங்க வேண்டும். நன்றி.
ரொசாலி அன்னபூர்ணம் அவர்கள் இவர்களுக்கான மலரஞ்சலி இடம்பெற இருக்கின்றது. எனவே
இந்த மலர் அஞ்சலி நிகழ்வினை எமக்காக அவர்களுடைய உறவினர்கள், தூர உறவினர்கள் இருந்தாலும் நீங்கள் 4 பேர் வந்து இந்த
சிறந்த கூட்டம், எல்லோருக்கும் ஒருமித்த குடையின் கீழ் ஒன்று கூடி இருக்கும் அனைவருக்கும் என் மனம் தாழ்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க Tamil மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர Tamilnadu. பட்டர்ஃப்ளை பாரு, மாறி வந்தது பாரு, கலர் கலரா நிறங்கள், விதவிதமா டிசைன்கள். பட்டர்ஃப்ளைய பாரு, மாறி வந்தது பாரு, கலர் கலரா நிறங்கள், விதவிதமா டிசைன்கள்.
தவிக்கும் பார்வைகளால் கொடுத்திடுவீரா, தொடர்ந்து பதிவு செய்வீரா, சிக்க வைக்கும் செய்கையெல்லாம் நிறுத்திடுவீரா, மனசே எங்கிற செய்ரா. தபசா கிட்ட நெருங்குற லேசா, நான் ஒடுங்குறேன் முழுசா, எட்ட போயிடுடா வெரசா வெரசா. இது என்ன புதுசா?
நாட்டினை போற்றுவதற்காக நாங்கள் அழைப்பது திரு கே விஸ்வலிங்கம் ஐயா அவர்களை வந்து இந்த கௌரவத்தினை செய்யுமாறு அன்பாக அழைக்கிறோம்.
எங்கே ஒரு பாராட்டு கரகோஷம் நீங்கள் வழங்க வேண்டும். திரு பி பிரேம் நந்தீப், உங்களுக்கு அநேகமாக எல்லாருக்கும் நந்தீப் என்று தெரியும்.